ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் கோயில் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டத்தில் இருக்குங்க. திருவாரூர்லேருந்து இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், ம மன்னார்குடியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குங்க. நம்ம இந்த கோயிலுக்கு வரணுன்னாக்கா நீங்கள் வந்து திருவாரூர் வந்தாக்கா ஈஸி, மன்னார்குடி வந்தாலும் பஸ்ஸு கிடைக்கும். பஸ் வசதி அதிகமாக இல்லை. நம்ம வந்து அங்கேருந்து ஆட்டோவோ இல்லை கார் டாக்ஸியோ புக் பண்ணி போகிறது நல்லது. இந்த கோயில் எதுக்கு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி ஒற்றுமை, வந்து அது மாதிரி இழந்த செல்வம், சனி திசையில் இழந்திருக்க செல்வத்தெல்லாம் மீட்டு தரக்கூடிய கோயில் இது. இங்கே வந்து சிவபெருமான் வந்து அக்னீஸ்வரராகவும், அம்பாள் வந்து மல் பஞ்சினை மெ மெல்லிடையாள் அப்படிங்கிற நாமத்தோடையும் இருக்காங்க. இங்கே வந்து சனீஸ்வரர் வந்து பொங்கு சனீஸ்வரராக இருக்கார். எல்லா கோயில்கள்லேயும் பார்த்தோம்னா கஜலட்சுமி தான் குபேர மூலையில் இருக்கும். அந்த கஜலட்சுமி இருக்கிற இடத்துல வந்து சனி பகவான் இருக்கார். வந்து மிக ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அவரை போய் நம்ம வணங்கி வந்தோம்னா நமக்கும் அது மாதிரியே சந்தோஷம் பெருகுங்கிறது ஐதீகம். அந்த சனீஸ்வரருக்கு நேர் எதிர்த்தாப்புலே காலபைரவர் இருக்கார். அவருக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா, காலபைரவருக்கு பக்கத்துலேயே வந்து நவகிரக சன்னதி இருக்குது. இது வந்து தலவிருட்சம். தலவிருட்சத்தில் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் அந்த இதெல்லாம் போட்டு கட்டி வந்து கொஞ்சம் சுத்தம் இல்லாமல் தான் பண்ணி வைக்கிறாங்க பக்தர்கள்லாம். அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது. செஞ்சோம்னா நமக்கு தான் பாவம். வந்து இங்கே வந்து நளன் வந்து திருநள்ளாறில் வந்து சாப நிவர்த்தி இதெல்லாம் பெற்ற இடம் திருநள்ளாறு. அவர் வந்து இழந்த செல்வத்தெல்லாம் பெற்ற இடம் திருக்கொள்ளிக்காடு. இங்கே போனோம்னா நம்ம சனி தசையில் ஏற்பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கி நம்ம இழந்த பழைய வா நான் உடல் நலத்தையும் செல்வத்தையும் பெறலாங்கிறது ஐதீகம். இங்கே வந்து அது கோபுர தரிசனம் இது. இங்கே வந்து அகத்தீஸ்வரர் கூட வந்து வழிபட்டிருக்காராம். ஸ்தலம் இது. சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில்.
இங்கே வந்து பொங்கு சனீஸ்வரருக்கு பக்கத்தில் கஜலட்சுமி இருக்காங்க. கஜலட்சுமிக்கு பக்கத்தில் சுப்பிரமணியர் இருக்கார், வள்ளி தெய்வானையோட. இங்கே கார் பார்க்கிங் வசதியெல்லாம் நல்லா இருக்குங்க. காரில் போனீங்கன்னா ரொம்ப ஈஸி. ரோடு தான் கொஞ்சம் சுமாராக இருக்கும். மன்னார்குடியிலேருந்து வந்தோம்னா ஆற்றை ஒட்டி போகும். வந்து இந்த சைடில் வந்தோம்னா ரோ ரோடு வசதி மட்டும் அங்கே இல்லை, கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். இங்கே வந்து இந்த சிவபெருமானை வந்து அக்னி பகவானும் வந்து வழிபட்டு வரம் வாங்கியிருக்காரு. இங்கே வந்து சனி பகவானுக்கு இந்த ஈஸ்வரன் வந்து வரம் கொடுத்துருக்காருங்க. வந்து சனி பகவான் வந்து வருத்தப்பட்டு இங்கே தவம் இருந்திருக்காரு. என்னை வந்து நான் வந்து அவங்கவுங்களோட கர்ம பலனை தான் தரேன், ஆனால் எனக்கு கெட்ட பேராக இருக்குது அப்படின்னு தான் அவர் வந்து இங்கே வந்து பொங்கு சனியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். வந்து இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி, திருச்செந்தூர், அதுக்கப்புறம் இங்கே பொங்கு சனீஸ்வரராக இருக்கிறவர், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் கை வச்சுருக்காங்க. இந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வரம் தரக்கூடியதான். ரொம்ப அவங்க வந்து இங்கே இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லதான் அப்படிங்கிறது ஐதீகம். இங்கே இந்த இந்த விளக்கு போடுற இடங்க இது. இங்கே வந்து ரொம்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.